மகராசி, வாணிராணி, கல்யாண பரிசு உள்ளிட்ட சீரியல்களில் நடித்து இருப்பவர் வேதிதா பங்கஜ். சுந்தரி சீரியலிலும் அவர் கெஸ்ட் ரோலில் நடித்து இருக்கிறார். அவர் இதற்கு முன் மகராசி சீரியல் நடிகர் எஸ் ஹரியன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் பிரிந்து விட்டனர். இந்த நிலையில் தற்போது திருமகள் சீரியலில் நிவேதிதாவுடன் நடிக்கும் சுரேந்தர் என்பவருடன் காதலில் விழுந்து இருக்கிறார். அவர்கள் நெருக்கமாக இருக்கும் போட்டோக்களை வெளியிட்டு சமீபத்தில் நிவேதிதா காதலை அறிவித்து இருந்தார். இந்த நிலையில் நெட்டிசன்கள் பலரும் மோசமான கேள்விகளை கேட்டதால் தற்போது நிவேதிதா விளக்கம் கொடுத்து இருக்கிறார். எனக்கு விவாகரத்தாகி 3 வருடம் ஆகிவிட்டது. எனக்கு புது காதல் கிடைத்து இருக்கிறது. எனக்கு ஸ்பெஷலான ஒருவருடன் இனி வாழப்போகிறேன். புரிந்து கொண்டு மதிப்பளிங்கள். மோசமான கேள்விகள் கேட்க வேண்டாம் என நிவேதிதா குறிப்பிட்டு இருக்கிறார்.